பாபாவிடம் செல்வீராக மனம் அமைதியுறும் என்று அம்பாள் கூறிய தகவலை பற்றி படித்திருக்கிறோம். எவ்வளவோ பிரச்சனைகளில் மன உளைச்சல் ஏற்பட்டு என்ன செய்வது என தெரியாமல் தவிக்கின்ற சமயங்களில் எங்காவது போய்விடலாமா என்று தோன்றும். எங்கோ ஓரிடத்திற்கு போனாலும் அங்கேயும் சஞ்சலம் நம்மை விட்டு விடுவதில்லை, பின்தொடரும். ஒரே ஒரு இடத்தில்தான் சஞ்சலங்கள் முற்று பெற்று மனம் அமைதி அடைந்துவிடும். அது பாபாவின் திருக்கோவில். நீங்கள் ஷீரடிக்கு போகலாம், அருகிலுள்ள பாபா ஆலயத்திற்கும் போகலாம். எங்கேனும் ஒரு பாபா ஆலயம் தேடிச் சென்று அமர்ந்து விடுங்கள். உங்களது பாரத்தை இறக்கி வைத்துவிட்டு மௌனமாக சாயி நாம ஜபம் செய்தபடி இருங்கள். மனம் நிர்மலமாகி பிரச்சனைகளுக்கு தீர்வும் வந்துவிடும். இதுவரை துரத்தி வந்த பிரச்சனைகளும் தொடராது. இதையும் தாண்டி ஒருவேளை பிரச்சனை தொடர்கிறது என்றால் நீங்கள் இன்னும் பாரத்தை இறக்கி வைக்கவில்லை என்று அர்த்தம். சச்சரிதம் 30வது அத்தியாயத்தில் நாசிக் அருகிலுள்ள வனி என்ற இடத்தில் எழுந்தருளியுள்ள சப்தசிருங்கி என்ற அம்பாள் காகாஜி வைத்தியாவுக்கு கூறிய தகவல் பாபாவிடம் செல்வீராக மனம் அமைதியடையும் என்பது. ஏன் பாபாவிடம் அம்பாள் போகச் சொன்னார்? பக்தர்களின் விருப்பங்களை பூர்த்தி செய்வதும் அவர்களை தரிசனத்திற்கு அழைத்து அவர்களுடைய உலகியல் தேவைகளையும் ஆன்மீக தேடல்களையும் நிறைவேற்றி வைப்பதுமே பாபாவின் மனோரதமாக இருந்தது. அவர் பக்தர்களின் ஆசைகளை நிறைவேற்றுவதற்காகவே அவதாரம் செய்தவர் என்று சச்சரிதம் கூறுகிறது. சச்சரிதம் 31வது அத்தியாயத்தில் ஒரு புலி சாயி சன்னதியில் முக்தி பெற்றதாக படித்திருப்பீர்கள். இதை வைத்தும் நீங்கள் எதற்காக பாபா கோவிலுக்கு போக வேண்டும் என்பதை பற்றி கூறுகிறேன். நம் ஊரில் குரங்கு வித்தைக்காரர்களை பார்த்திருப்பீர்கள். பூம்பூம் மாடு வித்தை காட்டுவதையும் யானையை வைத்து வித்தை காட்டுவதையும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். வடநாடுகளில் புலி, கரடி போன்றவைகளையும் பழக்கி அவற்றையும் காட்சி பொருளாக்கி வீடு வீடாகச் சென்று காசு தண்டல் செய்வார்கள். சர்க்கஸ் வேறு, இது வேறு. நாடோடிகளான இவர்கள் பிழைப்புக்காக இவ்வாறு செய்வது வழக்கம். இவர்களுக்கு தர்வேசிகள் என்று பெயர். இவர்கள் கையில் ஒரு புலி காட்சிப் பொருளாக இருந்து வந்தது. அவர்கள் பாபாவை பற்றி கேள்விப்பட்ட போது ஷீரடிக்கு வந்தார்கள். அவர்களது வருகைக்கு 2 காரணங்கள் இருந்தன. ஒன்று, கருணாசாகரமாகிய சாய்பாபா இவர்களை பார்த்தால் நிறைய காசு தருவார் என்ற எண்ணம். அடுத்து, புலி நோய்வாய்ப்பட்டிருந்தது. இதை பாபாவிடம் கொண்டு சென்றால் அவர் அதை குணப்படுத்தி விடுவார், நம்முடைய பிழைப்பும் நடக்கும் என நம்பினார்கள். ஆனால் பாருங்கள், துவாரகமாய்க்கு வந்து சாய்பாபாவை நேருக்கு நேர் பார்த்த புலி தனது வாலை 3 முறை தரையில் அடித்து தலையை குனிந்து உயிரை விட்டுவிட்டது.
பொதுவாக புலி கொடூரமானது, தனித்து வேட்டையாடும் திறன் கொண்டது, எதற்கும் அஞ்சாதது. அப்பேற்பட்ட புலியும் வேடிக்கை காட்டும் பொருளாக மாறுவது என்பது விதியைத் தவிர வேறு எதனால் இருக்க முடியும்? இந்த விதியைத்தான் பூர்வ கர்மம் என்கிறோம். பூர்வ ஜென்மத்தில் அது என்னவாக இருந்து இந்த மனிதருக்கு தொல்லை கொடுத்ததோ தெரியவில்லை. இந்த ஜென்மத்தில் இவர்களிடம் சிக்கிக் கொண்டிருந்தது. நான் இந்த புலியையே கர்ம வினையாக்கி ஒரு விஷயத்தை கூறுகிறேன். நம் வாழ்வில் நடக்கின்ற அனைத்தும் இறைவன் வகுத்தபடியே நடப்பதாக நம்புவதால் தான் போன ஜென்மத்தில் என்ன பாவம் செய்தேனோ இந்த ஜென்மத்தில் அனுபவிக்கின்றேன் என்கிறோம். போன ஜென்மத்து வினைப்பலனை இந்த ஜென்மத்தில் அனுபவிக்க வைப்பதுதான் கர்ம வினை. இது அந்த புலியை விட கொடூரமானது. புலியிடமிருந்தாவது நாம் தப்பிக்கொள்ள முடியும், கர்ம வினையிடமிருந்து ஒருபோதும் தப்பவே முடியாது. அந்த வினையானது அதன் பலனை வாங்குவதற்காக நம்மிடம் அவ்வப்போது ஆட்களை அனுப்புகிறது. போன ஜென்மத்தில் அடைக்க முடியாத கடனை தந்தவன் இந்த ஜென்மத்தில் பிள்ளையாக பிறக்கிறான். போன ஜென்மத்தில் நாம் யாரையேனும் ஏமாற்றி இருந்தால் அதை வசூலிக்க இந்த ஜென்மத்தில் நம்மை ஏமாற்ற ஆள் அனுப்புகிறது கர்மா. வித்தை காட்ட புலியை தர்வேசிகள் பிடித்து வைத்திருந்ததைப் போல அல்லாமல் கர்ம வினையானது நம்மை பிடித்து வைத்துக் கொள்கிறது. இதனால் நாம் அது ஆட்டுவிக்கின்றபடியெல்லாம் ஆட வேண்டியுள்ளது. இதற்கு முடிவே கிடையாதா? இருக்கிறது. அதுதான் மகான்களின் திருவடி, இறைவன் சந்நிதி. அங்கேதான் நம் கர்ம வினைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படுகிறது. துவாரகமாயில் பாபாவை தரிசித்தவுடனே புலியின் வினை முடிந்து உயிரை விட்டதைப் போல பாபாவின் சந்நிதிக்கு வந்தவுடனே கர்ம வினையும் முற்று பெற்று நம்மை விட்டு விடுகிறது. இதனால் சச்சரிதம் யாருடைய பாவங்கள் நீங்கிவிட்டனவோ, புண்ணிய காலம் ஆரம்பித்திருக்கிறதோ அவர்கள் சாய் வழிபாடு செய்வதாக கூறுகிறது. கர்ம வினை முடிந்துவிட்டால் நாம் இறந்துவிட மாட்டோமா, அதாவது முக்தி அடைந்து விட மாட்டோமா என்ற கேள்வியும் சிலர் கேட்கலாம். நிச்சயமாக இறக்க மாட்டோம். முக்தி என்பது இறப்பதல்ல, தலைகள் நீங்கி இறைவன் திருவடியை அடைவதுதான் முக்தி. பழைய கட்டுக்கள் நீங்கிவிட்டன, இனி வரப்போவது அனைத்தும் புதிய வினைகள், புதிய பலன்கள். எனவே புத்திசாலித்தனமாக நடந்து கொண்டு நல்லனவற்றை சிந்தித்து நல்லதை செய்து வாழ்ந்தால் இந்த ஜென்மம் இனிமையாகும், வரும் ஜென்மமும் சிறப்பாக இருக்கும். இது உங்களுக்கு சித்தியாக வேண்டும் என்றால் நீங்கள் பாபாவை போய் தரிசனம் செய்யுங்கள். அவரது சந்நிதியில் அமைதியாக அமர்ந்து கொண்டிருங்கள். இது போதுமானது. சாய் பக்தர்களுக்கு சாயி நாமமே தாரகம். அதாவது சம்சார கடலை கடக்க உதவும் சாதனமாக இருப்பது சாயி நாமம். இதை சதா காலமும் ஜெபித்து கொண்டு நம்பிக்கை என்கின்ற கைத்தடியை கையில் பிடித்தபடி கண்களை மூடிக்கொண்டே காற்றாற்று வெள்ளத்தில் நடந்தாலும் நாம் இடறல் அடைய மாட்டோம். இது வெறும் வார்த்தைகள் அல்ல, ஆயிரக்கணக்கான சாயி பக்தர்களின் அனுபவங்கள். ஓம் சாய்ராம்.